அவர்கள் தாயக்கட்டவளன்னு கோடு இந்த சந்துக்கு பக்கத்தில் ஏதோ பாறையில் இருக்குது.
ஆஹா.
அப்படியே மரத்துக்கு பக்கத்தில் வழி இருக்கு, குனிஞ்ச மாதிரி வரணும் கொஞ்சம்.
ஆ.
அப்படியே வந்தீங்கன்னா இந்த ரோ ரூம்பை பார்க்கலாம்.
அந்த பா பார்க்கலாம்.
ரூம்பு மட்டும் இங்கே கொஞ்சம் தெரியாது, மறைஞ்சு வாழ்ந்ததால் ரூம்பு தெரியாது.
அதாவது அங்கே குகை இருக்குங்கிறாங்க.
அரகண்டநல்லூர் ஆதுர்லி நாகேஸ்வரர் சவுந்தர கனகாம்பிகை அம்மன் கிழக்கவும் சிவன் மேற்கவும் அண்ணாமலையார் மேற்கவும் தே கோ கோபுரம் வாசப்படி தெற்கவும் தெற்கிருந்து வடக்கு வருவதும் ப பக்தர்கள் அருகில் உள்ள கங்கை அம்மனும் தேரடி விநாயகர் சிவனுடைய பிள்ளையாகவும் தா பாஞ்சாலி அம்மனும் பீமனுடைய பாதத்தில் குளித்ததாக மஞ்சள் பூசி அந்த காலத்தில் ஐதீகம். தாமரை குளம். பாண்டவர்கள் பன்னெண்டு வருஷம் காடாண்டு வனவாசப்பட்டு ஒரு வருஷம் அஞ்ஞான வாசம் வந்து இங்கே அரகண்டநல்லூரில் தங்கினதாகவும் அந்த ஓப்பனாக இருக்குது. அப்படியே உள்ளே போனோம்னா திருஞான சம்பந்தர் பதிமூணு வயசில் நின்று கொடிமரத்துக்கு அருகில் இருந்து திருவண்ணாமலை பார்த்து பதிகம் பாடினது அந்த காலத்தில் அந்த ஐதீகம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர்லாம் பாடல் பெற்ற ஸ்தலம்.
ம்.
ரமணர் வந்து திருச்சுழியிலேருந்து புறப்பட்டு மறு மறுநாள் காலையில் எழுந்து சிவன் சன்னி வீரட்டீஸ்வரர் போய் பூஜை பார்த்துட்டு திருவண்ணாமலை போய் பாதாளலிங்கத்தில் ஐக்கியமானதாக வரலாறு தெரிஞ்ச வரைக்கும்.
ம். ம். ம்.
பாஞ்சாலி குளித்தது
ஆ.
அருகில் உள்ள தா தாமரை குளமாகவும் அந்த காலத்தில் தங்கத்தேர் விட்டு பார்த்தாங்களாம்.
பீமன் பாதம் பாஞ்சாலி குளிச்சது.
தாமரை குளத்தில் தங்கத்தேர் இறங்கிட்டு இறங்கி எடுக்க முடியல.
ஆ.
அது ஒரு இன்னமும் ஆழம் கண்டுபிடிச்சி எடுக்க முடியலங்க ஐயா.
ஆ.
அந்த தாமரை குளத்தில் தங்கத்தேர் இறங்கிடுச்சு அந்த காலத்தில். இந்த கோவில்லேருந்து விட்டு பார்த்தாங்க பழைய காலத்தை.
ஓ! இங்க.
ஆமாம், அது ஆமைக்கல் இருக்குது, ஆமை ஏறி படுத்துட்டு இருக்கோம் அந்த கல் மேலே.
ஆ.
அந்த இடத்துல தங்கத்தேர் விட்டுருக்கு.
ஓ!
உள்ளே போய் கடை கடன்னு உள்ளே இறங்கிடுச்சு, எடுக்க முடியல, இன்னும் ஆழத்தில் இருக்குது.
Okay, okay.
ஆ நல்லது. அவர்கள் தாயக்கட்டவளன்னு கோடு இந்த சந்துக்கு பக்கத்தில் ஏதோ பாறையில் இருக்குது.
ஆஹா.
அப்படியே மரத்துக்கு பக்கத்தில் வழி இருக்கு, குனிஞ்ச மாதிரி வரணும் கொஞ்சம்.
ஆ.
அப்படியே வந்தீங்கன்னா இந்த ரோ ரூம்பை பார்க்கலாம்.
அந்த பா பார்க்கலாம்.
ரூம்பு மட்டும் இங்கே கொஞ்சம் தெரியாது, மறைஞ்சு வாழ்ந்ததால் ரூம்பு தெரியாது.
அதாவது அங்கே குகை இருக்குங்கிறாங்க.
Aramkandanallur. Athulya.